ரவீந்திரன் துரைசாமி, அதிமுக அன்றைக்கு வாக்களித்தார்கள், இன்றைக்கு ஒரு எதிர்ப்பு நிலையை எடுக்கிறாங்க. ஆனா இலங்கை தமிழர் குறித்து சுட்டி காண்பித்தார், ஏன் அதை கேள்வி எழுப்பல, அன்னைக்கோ இது கேள்வி எழுப்பியிருக்கணுமே அப்படிங்கிறத குபேந்திரன் சொல்கிறார். இன்னொரு பக்கம் ஒட்டுமொத்தமாக பாஜக இதை வந்து இந்து நாடு இந்து ராஷ்டிரங்கிறதுக்காக தான் இப்போ அதை கையில் எடுக்கிறாங்க. குறிப்பிட்ட ஒரு அமைச்சர் பேசினாலும் சட்டம் நிறைவேற்றி கையில் இருக்கு, அப்போ அதை அமல்படுத்துவது எப்போ வேணாலும் முடியுங்கிற அடிப்படையில் இதை தேர்தலுக்கான ஒரு ஆயுதமாக பயன்படுத்துறாங்களான்னு ஒரு கேள்வி வரும்ல.
நிச்சயமாக தேர்தலுக்காக தான் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அதில் இந்துன்னு இல்லை, இஸ்லாமியல் தவிர நான் முஸ்லீம்ஸு, இந்து, சீக்கியர், பார்சி, கிறிஸ்டின் எல்லாத்துக்குமே ஒரு மற்ற மதத்தை சேர்ந்த எல்லாத்துக்குமான இதுதான். அது இஸ்லாமிய நாட்டிலிருந்து வந்தவங்கங்கிற அந்த நாட்டில் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. மற்ற அந்த நாட்டில் உள்ள மைனாரிட்டிஸுக்கு தான் பிரச்சனை. இந்து மைனாரிட்டிக்கு பிரச்சனை, கிறிஸ்டின் மைனாரிட்டிக்கு பிரச்சனை, சிக் மைனாரிட்டிக்கு பிரச்சனை, புத்திஸ்ட் மைனாரிட்டிக்கு பிரச்சனை, ஜெயின் மைனாரிட்டிக்கு பிரச்சனைன்னு, மற்ற சொராஸ்ட்ரியன் மைனாரிட்டிக்கு பிரச்சனைன்னு மற்ற மதத்தை சேர்ந்த சிறுபான்மையர்களுக்கு பிரச்சனைங்கிற அடிப்படையில் தான் அங்கேருந்து வந்தவங்களுக்கு நம்ம ஒரு சிட்டிசன்ஷிப் கொடுக்கணும். அது எப்படி வரையறை பண்ணி கொடுக்கணுங்கிறது தான் அந்த சட்டத்தோட நோக்கம். In short, West Bengal, Assam இதில் வந்து முஸ்லீம்ஸ் அல்லாதவர்களை கன்சால்டேட் பண்ணும். ஓப்பனாக இந்துன்னே சொல்லிடலாம். என்றாலும் அவங்களோட டெக்னிக்கல் இதில் கிறிஸ்டின்ஸு, சீக்கியர்களும் இருக்கிறாங்க, நியூ புத்திஸ்ட்டும் இருக்கிறாங்க. ஸோ அவங்க புத்திஸ்ட்டை யூபி போன்ற இடங்கள்லாம் புத்திஸ்ட்டுக்கு ஆதரவாக தான் நாங்கள் கொண்டு வந்திருக்கோங்கிறத கண்டிப்பாக பிரச்சாரம் பண்ணுவாங்க. சீக்கியர்களுக்கு ஆதரவாக கொண்டு வந்திருக்கோங்க பிரச்சாரம் பண்ணுவாங்க. இதில் எஸ்
வடகிழக்கு மாநிலங்கள் வந்து நீங்க சொல்லுங்க, வடகிழக்கு மாநிலங்கள்ல நீங்க சொன்ன எல்லாரும் இருக்கிறாங்க, ஆனால் அவர்களும் எதிர்க்கிறாங்க. கிறிஸ்டியன்ஸ் அதிகமா இருக்கிறது வடகிழக்கு மாநிலங்கள்ல, ஆனா வடகிழக்கு மாநிலங்கள்ல இது வேறு பிரச்சனையாக மாறி இருக்கிறது.
இருக்குது. ரெஜிஸ்டர் ஆஃப் சிட்டிசன்ஷிப் பல பிரச்சனைகள் இருக்குது. அசாமில் இருக்குது, பிஜேபியை தாக்கக்கூடிய பிரச்சனைகளும் இருக்குது. அதில் பேலன்சிங் பண்ணி அப்கோர்ஸ் அசாமில் வந்து All India United Democrat Front Ajmal Khan அவங்க கூட பாஜக காங்கிரஸ் கூட்டணி போகுமா போகாதாங்கிறத பொறுத்து அந்த விளைவுகள் இருக்கும். இது ஹேமந்த் பிஸ்வா சர்மா என்ன சொல்கிறாரு, 99% இந்துக்கள் பாஜகவுக்கு ஓட்டு போடுறாங்க, 99% முஸ்லீம்கள் வந்து காங்கிரஸ் ஆல் இண்டியா யுனைடெட் அந்த அளவுக்கு இல்லை. அப்போ அவரோட நோக்கம் அதில் வந்து தெளிவாகவே தெரியுது. ஆன் the whole வராத ஓட்டு வரக்கூடிய ஓட்டு, வரக்கூடிய ஓட்டுக்காக அவங்க பொலிட்டிக்ஸ் பண்ணுறாங்க. வராதுங்கிற ஓட்டை முழுமையாக மம்தா பானர்ஜி வெஸ்ட் பெங்காலில் கன்சால்டேட் பண்ணணுன்னு அவங்க நினைக்கிறாங்க. அவங்களும் இதில் தெளிவாக இருக்கிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தளவில் பாமக, அதிமுக போன்ற கூட்டணி கட்சிகள் பாஜக வெஸ்ட் பெங்கால்லையும் மற்ற மாநிலங்கள்லையும் தங்களை கன்சால்டேட் பண்ணி வளர்த்துக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. பாமக கூட ஹெல்ப் பண்ணாங்க. ராஜ்யசபாவில் அன்புமணி ஒரு ஓட்டு போட்டார். பட் தமிழ்நாட்டில் அதை செயல்படுத்தக்கூடாதுங்கிறதையும் அன்புமணி ராமதாஸ் வந்து தெளிவாக சொன்னார். பட் அன்னைக்கு அதிமுக ஆட்சி அதிகாரத்தில் இருந்ததுனால, டெல்லிக்கோட சப்போர்ட்டில் இருந்ததுனால கொஞ்சம் ஒரு ஸ்டெப்பு போய் யாருக்கு என்ன பாதிப்புன்னு கொஞ்சம் சப்போர்ட்டிவான வார்த்தைகளும் சொன்னாங்க. பாமக அந்த மாதிரி சப்போர்ட்டிவான நிலையை எடுக்காமல் இது தமிழ்நாட்டுக்கு இது தேவையில்லைங்கிறத சொல்லிட்டு கூட்டணி தர்மங்கிற அடிப்படையில் அவங்க செயல்படுத்தினாங்க. இப்போ அது தொடர்பாக தமிழ்நாட்டில் ஸ்டாலின் இஷ்யூ ஆக்குறாரு. இதில் வந்து ஸ்டாலின் சொல்லக்கூடிய இஷ்யூவில் ஈழத்திலிருந்து வந்த தமிழர்கள் இஷ்யூ ஓகே, அது இருக்கட்டு. நாளைக்கு அதுக்கு சிட்டிசன்ஷிப் கொடுக்கணுமாங்கிறது வந்து 2 வருஷமோ எத்தனை வருஷமோ 26லையோ 29லையோ பாஜகவுக்கு அதில் பொலிட்டிக்கல் கெயின் வரும், ஒரு நல்ல வெற்றிகரமான கூட்டணி வரும்னு சொல்லும்போது they are in politics. அப்போ அதை பற்றி சிந்திப்பாங்க. நான் இது பிளண்டா
இல்ல, நீங்க ஓப்பனா பேசுறீங்க, ரொம்ப பிராங்கா பேசுறீங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு பேசுறீங்க. ஆனா ஒரு கேள்வி இருக்குல்ல, அவங்களுக்கு தேர்தல் கால்குலேஷனுக்காக மட்டும்தான் அப்ப வேணா ஆட் பண்ணிப்பாங்க, அவங்களுக்கு தமிழ்நாட்டுல அவங்க வின்னிங் சுச்சுவேஷனுக்கு வர்றாங்க, இல்ல ஒரு வின்னிங் கூட்டணி அமைக்கிறாங்கன்னா ஆட் பண்ணிப்பாங்க அப்படின்னா அது அப்ப எதிர்கட்சிகள் வைக்கிற வாதம் கரெக்ட் தானே?
இல்லை டு பி இல்லை
வெளிப்படையா அது ஒன்லி தேர்தல் கால்குலேஷன் மட்டும் தானா?
இல்லை எதிர்கட்சிகள் இதை சொல்லலை, இதுவும் அவங்களோட அஜெண்டாவில் இருக்குது, ஈழத்தமிழர்கள் இதுவும் கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுப்பாங்கங்கிறதும் இருக்குங்கிறத எதிர்கட்சி சொல்லலை, நாம் சொல்கிறோம், தெரிஞ்சனால சொல்கிறோம். அவங்களே அதை பண்ணிக்கிட்டு இப்போ ஏன் அந்த இஷ்யூ எடுக்கிறாங்கன்னா இதில் வரட்டு, அதில் வந்து முஸ்லீமுக்கு ஏன் கொடுக்கலன்னு மம்தா கேட்பாங்க. அவங்க வந்து பிராமின் ப்ளஸ் முஸ்லீம் அரசியல் பண்ணுவாங்க, யாதவ் ப்ளஸ் முஸ்லீம் அரசியல் மாதிரி. ஓகே, அந்த இடத்துக்குள்ளே நமக்கு வந்து என்ன கெயின் கிடைக்குங்கிறது தான் பிஜேபியோட நோக்கம். அதில் அவங்க இதையும் தாண்டி குபேந்திரன் சொல்ல மாதிரி இந்து மட்டும் இல்லை, சீக்கியர்கள் இதையும் அவங்க இது பண்ணுறாங்க. குறிப்பாக நியோ கன்வெர்டட் இந்துலேருந்து புத்திசத்துக்கு மாறின புத்திஸ்ட் இதையும் அவங்க முக்கியமாக வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ பொலிட்டிக்கல் மூவ் தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
இல்ல, ஒரு பக்கம் இது வந்து பெரிய அளவுல இங்க பாதிப்பு ஏற்படுமா, இது அமலுக்கு வந்ததுக்கு பிறகு வரக்கூடிய சிக்கல்கள் அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். ஆனால் என்ஆர்சி ஏற்கனவே இருக்கக்கூடிய என்ஆர்சி இருக்குல்ல, அதுலயே 19 லட்சம் பேர் விடுபட்டதுனால உச்சநீதிமன்றத்துல வழக்கு நடந்து அப்போதே இது வந்து மிகப்பெரிய, நாளைக்கு CAA கொண்டு வருவதன் மூலமாக இங்கேயும் அப்படி ஒரு ரிஜிஸ்டர் பதிவேடு கொண்டு வந்தால் இதுல விடுபட்டவங்களாம் திரும்ப போய் ப்ரூஃப் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படக்கூடிய ஒரு சூழலும் இதற்குள்ள இருக்குல்ல. அது எல்லாருக்குமான ஒரு அச்சத்தை ஏற்படுத்தும் போது இஸ்லாமியர்களுக்கு கூடுதலா ஏற்படுத்தும்ல.
இல்லை இல்லை அது நிச்சயம் அசாமில் அது பிரச்சனை தான். பட் அவங்க இதுக்குள்ளே வந்து குபேந்திரன் முதல்ல சொன்னது மாதிரி அவங்க அகதிகளாக வந்தவங்களா மற்றபடி இங்கே பிரச்சனைகளை பண்ணக்கூடியவங்களாங்கிறத கண்டுபிடிக்கணும், வீட் அவுட் பண்ணுங்கிறதும் எந்த ஒரு சாவரிட்டி ஒரு அதிகாரமிக்க ஒரு கவர்மெண்ட்டோட நோக்கமாக தானே இருக்க முடியும். அதில் தவறுன்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்போது அதை கண்டுபிடிக்கக்கூடிய முயற்சிக்குள்ளே வந்து நாங்கள் ஹராஸ் பண்ணுவோம், எங்களுக்கு பாதிப்பு இருக்குது, எங்களுக்கு தொல்லைகள் இருக்குன்னு ஒரு பிரிவு மக்கள் வந்து போராடத்தான் செய்வாங்க. அவங்களுக்குள்ள நியாயங்களை அவங்க வந்து அசெட் பண்ண தான் செய்வாங்க. ஆன் the whole மொத்தத்தில் பிஜேபிக்கு வந்து இந்த இஷ்யூ அவங்க எதிர்பார்த்த மாதிரி அவங்களோட ஆப்போனண்ட் வந்து இன்னும் சொல்லப்போனால் பிஜேபி வலம் போகுது, இவங்க மம்தா பானர்ஜி இடம் போகிறாங்க, தமிழக முதல்வரும் இடம் போகிறாரு. மற்றவங்க வந்து சூழ்நிலை சம்பவத்தில் வலமும் இல்லாமல் இடமும் இல்லாமல் நின்னவங்க திணறுவாங்க.
இது இந்த விவாதம் இது பேசுபொருளாகி போராட்டம் நடந்தபோது உள்துறை அமைச்சர் இது பத்தி சொல்லும்போது இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் இது வந்து அங்கிருந்து வந்தவர்களுக்கு பிரச்சனை இல்லை, ஆக்கிரமித்தவர்களுக்கு அப்படிங்கிற மாதிரியும், இன்னும் சொல்ல போனா தீவிரவாதத்துல இருக்கிறவங்களுக்குங்கிற மாதிரி சொன்னார். ஏற்கனவே தீவிரவாதத்தை ஒடுக்கிறதுக்கு இவ்வளவு சட்டங்கள் இருக்கு, அப்ப இவ்வளவு பேரை நம்ம விட்டு வச்சிருக்கிறோம்னா அப்ப அந்த சட்டங்கள் என்ன பண்ணுதுங்கிறது கேள்வியா இருக்கும். அதுக்காக ஒரு புது சட்டம் இயற்றணுமா அப்படின்றதும் கேள்வியா இருக்கும்ல.
இப்போ தீஃப் பெருசாக ப்ரொடெக்டர் பெருசான்னா எல்லா நாடுகளிலுமே திருடர்கள் தான் பெருசாக இருக்குன்னு சொல்லும்போது ப்ரொடெக்டர்ஸ் வந்து மேக்ஸிமம் ப்ரொடெக்ஷனுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ண வேண்டிய நிலமையில தானே எல்லா நாடுகளும் இருக்குது. இந்தியாவும் அந்த நிலமையில தான் இருக்குது.
ஒரு குறிப்பிட்ட ஒருத்தவங்களை மட்டும் ஏன் நீக்குனீங்க அப்படிங்கிற கேள்விக்கு விடை இல்லாமல் இங்க இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு அச்சம் இருந்துகிட்டே தானே இருக்கும்.
இல்லை,
இன்னைக்கு அதை முதலமைச்சர் சுட்டி காண்பிக்கிறார்ல
அது முஸ்லீம் நாடு, முஸ்லீம் நாடுங்கன்னு சொல்லும்போது அங்கே மைனாரிட்டி பீப்புளாக இருந்தவங்களுக்கு தான் பாதிப்பு இருக்கும். அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு குறிப்பாக இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், புத்திஸ்டுகளை பாதிக்க பண்ணதுக்கு இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறதுங்கிறதான்.
இலங்கை தமிழர்களுக்கு.
இலங்கை தமிழர்களுக்கு இந்த சட்டத்துக்குள்ளே இப்போ இல்லை. இலங்கை தமிழர்களுக்கு டைம் வரும்போது இந்த சட்டத்துக்கு அமெண்ட்மெண்ட் வரும்.
இல்ல பௌத்தத்தை கூட நாம அதுல சேர்த்திருக்கிறோம், ஆனா இலங்கை தமிழர்களை சேர்க்கிறது அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குள்ளாக்கப்படுதுல்ல அந்த இடத்துல.
இல்லை, கண்டிப்பாக ஃபஸ்ட்டில் அவங்க எடுத்திருக்கிறது 3 நாடு தான் எடுத்திருக்கிறாங்க. ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், பாகிஸ்தான். இந்த 3 நாடு சம்மந்தப்பட்டது முஸ்லீம் நாட்டை அதை வந்து அவங்க அதை வந்து கம்ப்ளீட்டாக ஃபோக்கஸ் பண்ணுறாங்க.
பாகிஸ்தான் அது மூன்று தான் எடுத்திருக்கிறாங்க.
அது 3 முஸ்லீம் நாடுகளையும் முதல்ல ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அப்படி ஃபோக்கஸ் பண்ணும்போது அவங்களுக்கு அரசியல் பொலிட்டிக்கல் கெயின் இருக்குது. ஸ்ரீலங்காவை அடுத்தால பார்த்துக்கலாம், அந்த பொலிட்டிக்கல் கெயின் இருக்கும்போது அப்போ பார்த்துக்கலான்னு தான் அவங்க நினைப்பாங்க.
இல்ல அந்த மூன்று நாடுகளை மட்டும் ஏன் எடுக்கணும், அதை ஏன் வந்து இவ்வளவு நாள் வந்து அமலுக்கு கொண்டு வராம வச்சிருந்து இப்ப அது பேசு பொருளா மாத்தணும்?
அதான்
அது பியூரா எலெக்ஷன்னு நீங்க சொல்லிட்டீங்க.
நீங்களே சொல்லிட்டீங்களே.
இல்ல நான் என்ன கேள்வி கேட்கிறேன்னா அது இல்ல கேள்வி, எலெக்ஷன் கேம் தான். ஆனால் இப்படி 80-20ன்னு தொடர்ந்து யோகி ஆதித்யநாத் உத்தரப்பிரதேச தேர்தலின் போது பேசியதும் இப்ப இந்த குடியுரிமை திருத்த சட்டமும் ரெண்டும் ஒரே புள்ளியில தானே நிக்குது. அப்ப இங்க இருக்கக்கூடியவர்கள் திரும்ப திரும்ப அச்சத்திற்கு உள்ளாக்கப்படுவாங்க தானே? அதை தான் முதலமைச்சர் சுட்டி காண்பிக்கிறார்.
80-20ன்னு பேசுனது அவர் மட்டும்தான் பேசினார். அதில் வேறையும் உள்ளுக்குள்ள டெக்னாலஜிஸ் இருந்தது, மற்றவங்க அதை பேசலை. அவர் அவரோட பொசிஷனில் அது 80-20ன்னு பேசினாதான் அவருக்கு பொலிட்டிக்கல் கெயினுன்னு அவர் நினச்சார். காரணம் 80க்குள்ளே உள்ள
யாரும் பீப்புள் கெயினுக்கு பேச மாட்டாங்க, எல்லாருமே பொலிட்டிக்கல் கெயினுக்காக தான் பேசுவாங்க.
இல்லை 80க்குள்ளே உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து அவரை பாதிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக அவர் பேசினாங்கிறதான் உண்மையான இது. இதுவும் வந்து ஒரு நாட்டோட பாதுகாப்பு கருதி செய்யப்பட வேண்டியதுதான். பட் அவங்க செலக்டிவாக செய்கிறாங்கங்கிறதுல மாறுபட்ட கருத்துக்கு இடமில்லை. நீங்கள் உங்களோட பேச்சில் சொல்லும்போது ஏன் தேர்தல் நேரத்தில் பண்ணணும்னா எதுக்கு தேர்தல் நேரத்தில் பண்ணுறாங்களோ அதுக்கு தான் தேர்தல் நேரத்தில் பண்ணுறாங்க.
இங்க திமுக அதிமுக இன்னைக்கு அதிமுகவும் எதிர்ப்புன்னு ஒரு அறிக்கை வந்திருக்கிறது. ஆனா அவங்களுக்குள்ள வந்து இங்க ஒரு சர்ச்சை எழுந்திருக்கு இல்லையா? இன்னைக்கு முதலமைச்சர் வந்து சுட்டி காண்பித்திருக்கிறார் இதற்கு வந்து வாக்களித்தது குறித்து மசோதா நிறைவேற காரணமா இருந்தது. அதற்கு அதிமுக தரப்புல இருந்து இப்ப மாலை ஒரு பதில் வந்திருக்கு. இது எப்படி இங்க களத்துல எதிரொலிக்கும்?
இது களத்தில் வந்து அதிமுகவும் நாங்கள் கம்பல்சனில் தான் இதை செய்தோம், எங்கள் கையில் எல்லாம் நாங்கள் கம்பல்சனில் செய்தோங்கிறதுல அவங்க சொல்கிறாங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் இல்லையா, கம்பல்சனில் தான் பாமகவும் வாக்களித்தாங்க. ஆனால் பாமக அப்போவே இது தமிழ்நாட்டில் செயல்படுத்தக்கூடாதுன்னு சொன்னாங்க. கம்பல்ஷனில் வாக்களித்தவங்க குபேந்திரன் சொன்ன மாதிரி இதில் சட்டசபையில் வந்து அவங்க அதிகாரத்துக்கு அவங்க மத்திய அரசுக்கு ஒரு துணை இருந்ததுனால அதை டிஃபெண்ட் பண்ணி பேசியிருக்காங்க. இதுதான் பாமகவுக்கும் அதிமுகவுக்கும் இந்த இஷ்யூவில் உள்ள வித்தியாசம். திமுக இந்த இஷ்யூவை எதிர்த்துட்டு தான் இருக்கிறாங்க.
பேசலாம்.